வணக்கம். நேற்று விதைத்து முடித்த கையோடு இன்று அறுவடைக்கு தயாராக முடியாது. காத்திருக்கணும். நாள் கணக்கில், மாத கணக்கில், வருடக்கணக்கில். விதை முளைக்கணும், பின்னர் செடியாக வளரணும், மொட்டு விட்டு பூ மலரணும், அந்த பூக்கள் காயாக பழமாக விளையணும். அதற்குரிய காலம் வரும் வரை காத்திருத்தல் அவசியம். காத்திருக்க முடியாத அவசரத்திற்கு கடையில் வாங்கிக் கொள்கிறோம், அத்தியாவசிய தேவை என்பதால். காத்திருக்க முடியாத அவசரத்திற்காகவே அவசர அவசரமாக அறுவடைக்கு தயாராகிறது இந்த வெந்தயக்கீரை. விதைத்ததிலிருந்து ஐந்தாவது நாளில் இந்த கீரையை வைத்து செய்யும் வெந்தய குழம்பு வாசனையாக இருக்கும், உடலுக்கு ஆரோக்கியம் தரும், உடலுக்கு குளிர்ச்சி தரும், கண் பார்வைக்கு மிகவும் நல்லது, இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். பொதுவாகவே கீரைகள் வயிற்றுப் புண்களை ஆற்றும், ஜீரண சக்தியை தரும், குடலை சுத்தம் செய்யும். சுலபமாக வளரும் இந்த கீரையை வளர்ப்பதில் கூட பலமுறை தோற்றதுண்டு. முளைத்து வளரும் போது எலி தின்றுவிடும். இல்லை இன்று நாளை என்று தள்ளிப்போய் கீரை முற்றி மண்ணில் சாய்ந்துவிடும். இந்த முறை பிடுங்கி எடுத்து அலசி ஆராய்ந்ததும் குழம்பில் குதித்து கொதித்தது. நன்றி.